அன்புக்குரியவர்களே, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நண்பர்களோட பக்கத்தில் இருக்க ஒரு கோயிலுக்கு போகிறது என்னுடைய பழக்கங்க. ஒரு பக்கம் சாமி கும்பிட்ற ஒரு நல்ல அனுபவம் கிடைச்சாலும் அங்கே ஒரு புளியோதரை போடுவாங்க, சூப்பராக இருக்கும். அதுக்காகவே அந்த கோயிலுக்கு போகிறது உண்டுங்க. நேற்று இந்த புளியோதரைக்காகவும் சாமிக்காகவும் நேற்று அந்த கோயிலில் உட்காந்துருந்தோம். அப்போது டிவியில் ஒரு செய்தி பார்த்தது எங்கள் டிஸ்கஷனில் வந்ததுங்க. அது ஒரு பேங்க் ராபரி, ஃபாரினில், இங்கே இல்லை. கொள்ளை நடந்து ஒரு சில மணி நேரத்திலே ராபர்ஸ் எல்லாம் பு பிடிச்சிட்டாங்க, பணத்தையே ரெக்கவர் பண்ணிட்டாங்க. நாங்கள் இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது எங்களுக்கு கிட்ட ஒருத்தர் உட்காந்தார். அவருக்கு ஒரு எழுபது எழுபத்தஞ்சி வயசு இருக்குங்க. பேத்தியை கூப்பிட்டு வந்தார். அவர் சொன்னார், சார் நானும் பேங்க் ஸ்டாஃப் தான் சார், ரிட்டையர் ஆகிட்டேன். என்னுடைய அப்பா வந்து மும்பையில் ஒரு பேங்க்கில் வேலை செஞ்சார். அப்போது இதே மாதிரி அவர் ஒர்க் பண்ண பேங்க்கில் ஒரு கொள்ளை நடந்து, அதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாமா அப்படின்னாரு. தாராளமாக சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட எங்கள் காதுகளை கொடுத்துட்டு உட்கார்ந்தோம். அவரும் இந்த மாதிரி அந்த கதையை சொன்னாருங்க. கதை இல்லைங்க, அவர் சொன்னது நடந்த சம்பவம்னு சொல்கிறாரு. நமக்கு அது ஒரு கதை தானே. அது ஒரு நாள் அந்த மும்பையில் இருந்த ஒரு அரசுடைமை ஆக்கப்பட்ட ஒரு வங்கியில் கொள்ளைக்கார டீம் ஒன்று உள்ளே பூந்துருச்சு. கொள்ளைக்காரங்களுக்கு லீடர் சொன்னான், பார், இங்கே இருக்க பணம் அரசாங்கத்துக்கு சொந்தம், ஆனால் உங்கள் உசுறு உங்களுக்கு தான் சொந்தம், ஒழுங்கு மரியாதையாக கீழே படுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் கொடுத்துட்டு அந்த பேங்க்கில் அவங்களால முடிஞ்ச அளவு பணத்தை அள்ளிக்கிட்டானுங்க. அள்ளிக்கிட்டு அவனுங்க தங்கியிருந்த ஹோட்டலுக்கு போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழித்து இந்த கொள்ளை பற்றி கேள்விப்பட்டு அந்த பேங்க்கினுடைய சுப்பீரியர் ஆஃபீஸர் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாருங்க. வந்தவர் அவர் வரும்போது இந்த பேங்க் மேனேஜர் ஃபோனை எடுத்து போலீஸுக்கு சொல்ல போகிறார். இவர் டப்புன்னு, ஓ ஃபோனுக்கு பையா, நான் ஒரு சீனியர் ஆஃபீஸர், நான் கேட்குறதுக்கு ஒழுங்காக பதில் சொல்லு, ஆக்சுவலாக எவ்வளோ கொள்ள போயிருக்கு அப்படின்னார். சார் இருபது கோடி போயிடுச்சுங்க சார் அப்படின்னார். அப்படியா, சரி, இப்போ போலீஸுக்கு நீ ஃபோன் பண்ணலாம். ஃபோன் பண்ணும்போது ஐம்பது கோடி போச்சு அப்படின்னு சொல்லு. இந்த முப்பது கோடி எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அதை எடு, எனக்கு இருபது கோடி, நீ பத்து எடுத்துக்கோ, செட்டில் ஆகிடு லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி சொல்கிறதுக்கு மேனேஜர் ஃபோனை எடுத்து ரிங் பண்ண ஆரம்பித்தாருங்க. இதே நேரத்தில் எங்கள் ஹோட்டலுக்கு வாங்க. ஹோட்டலில் கொள்ளைக்காரனுங்க என்ன பண்ணால், அதில் ஒருத்தவன் வரும்போதே கவுண்டிங் மிஷின் வாங்கின்னு வந்துட்டான். வாங்கிட்டு வந்து அந்த கேங் லீடர்கிட்ட கேட்குறான், பணம் நிறையா இருக்குது, முதல்ல எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி நம்ம பிரிச்சுக்குவோம், பிரிச்சுக்கிட்டு அவங்கவுங்க தனியாக அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடலாம் அப்படின்னாரு.
உடனே அந்த கொள்ளை கொள்ளைக்காரங்க தலைவர் சொன்னான், ஏய் ஒழுங்காக சரக்கு அடிச்சுட்டு போட்டு தூங்குடா, நாளை காலைல பேங்க்கில் இருந்தே எவ்வளோ கொள்ளை போச்சுன்னு சொல்ல போகிறான், நாம் எதுக்கிட்ட எண்ணிக்கிட்டு இது எண்றதுக்கு ஒரு நாள் ஆகும்டா அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி இவனுங்க சரக்கு அடிச்சுட்டு தூங்கிட்டானுங்க. மறுநாள் காலையில் டிவி நியூஸு வைக்கிறாங்க ஹோட்டலில். வச்சா அந்த பேங்க் பேரை சொல்லி நூறு கோடி கொள்ளை போச்சுங்கிறான். கொள்ளைக்கார தலைவனுக்கு ஒன்றுமே புரியல. டேய் எண்ணுங்கடா அப்படின்னா ஒரு ஆறு ஏழு முறை எண்ணானுங்க. எண்ணாலும் இருபது கோடி தான் வருது. கொள்ளைக்காரனுக்கு ஒன்றுமே புரியலைங்க. இங்கே அப்படியே பேங்க்குக்கு வாங்க, நேத்திய சம்பவத்துக்கு வாங்க. இந்த பேங்க் மேனேஜர் ஐம்பது கோடி போச்சுன்னு சொல்கிறதுக்கு ஃபோன் எடுத்தான் இல்லையா? அப்போது அந்த ஏரியாவில் இருந்த மினிஸ்டர் அங்கே வந்துட்டாருங்க. வந்து, ஏய் ஃபோன் பண்ணாத நிப்பாட்டு, நான் மந்திரி வந்திருக்கிறேன், இப்போது பேங்க்கில் எவ்வளோ கொள்ள போச்சு ஒழுங்கு மரியாதையாக சொல்லுன்னு அந்த சீனியர் ஆஃபீஸரை கேட்டார். அவர் உடனே இருபது கோடி தாங்க போச்சுன்னார். சரி, நீங்கள் எவ்வளோ பிளான் போட்டீங்க? நாங்கள் ஐம்பது கோடின்னு பிளான் போட்டோங்க. சரி, இப்போ என்ன பண்ணுற, நூறு கோடின்னு அனௌன்ஸ் பண்ணு. உனக்கு ஏன்யா கவர்மெண்ட்டு காசு, நூறு கோடின்னு அனௌன்ஸ் பண்ணு. ஐம்பது கோடி எனக்கு, சீனியர் ஆஃபீஸர் உனக்கு இருபது, அந்த பேங்க் மேனேஜருக்கு பத்து, கொள்ளைக்காரனுக்கு இருபது, போயா அப்படின்னு சொல்லிட்டு நூறு கோடின்னு சொல்லிட்டான். அதைத்தான் டிவி நியூஸில் மறுநாள் காலையில் அனௌன்ஸ் பண்ணுறான். இதை கரெக்டாக கெஸ் பண்ண அந்த கொள்ளைக்கார தலைவன் சொன்னான், அட போடா, நாம் போய் முட்டாள்தனமாக படிக்காமல் கொள்ளாமல் கொள்ளையடித்து வெறும் இருபது கோடி தான் எடுத்து அந்த வச்சுருக்குறோம். அங்கே பார், நல்லா படித்ததால் நோவாமல் முப்பது கோடி பேங்க் ஆஃபீஸர் அடிச்சிட்டான். அதை விட சிறப்பு அரசியலுக்கு போயிருந்தா வீட்டு உள்ளேருந்து வந்து மு ஐம்பது கோடி ரொம்ப கஷ்டமே இல்லாமல் காரில் அடிக்கிட்டு போகலாம். என்னடா இது, நாம் ஒன்று படிச்சிருக்கணும், அப்படி இல்லை அரசியல்வாதியாக இருக்கணும், ம் எவ்வளோ ஈஸியாக சம்பாரிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வயதானவர் அவருடைய மும்பை பேங்க் ராபரி அனுபவத்தை முடித்தாருங்க. அதே நேரத்தில் கோயிலில் புளியோதரை வாசம் சும்மா கம கமன்துங்க. எல்லாரும் நேராக க்யூவில் நிற்கிறதுக்கு ஓடணும். ஆனால் இந்த கதை நல்லா இருக்குல்ல, கதையாக எடுத்துக்கிட்டால் கூட நல்லா இருக்கு. வாழ்க வளமுடன்.